திருவையாறு தென் திருக்கயிலை எனப் போற்றப்பெறும் திருத்தலங்கள் திருக்காளத்தி, திருச்சிராப்பள்ளி, திருகோணமலை என்பனவாம். இவைகள் மலைத்தலங்கள். மலை என்பது இன்றி நம்மை மலைக்க வைக்கும் மாமலைப்பதி திருவையாறு. ஆதலால்தான் அப்பர் பெருமானுக்கு அற்புதமான கைலை காட்சி கிடைத்தது போலும். செண்டாடு புனற்பொன்னியாம் காவிரியில் நீராடி கல்யாண சிந்து எனும் கரையில் எழுந்தருளியுள்ள ஓலமிட்ட விநாயகரை உவந்து தொழுது குங்குலியக்கலய தூபகுண்டம் கடந்து ஆட்கொண்டார் அடிபணிந்து அம்பொன் திருவாயில் கடந்து ஐயாற்றுப் பெருமானின் ஆலயத்திற்குள் நுழைகிறோம். சூரிய புட்கரணையை அடுத்து சுடர்விட்டு பிரகாசிக்கும் தென்கையிலாயம் ஞான தபோதனரை அழைக்கும் ஞானபீடம். திருநின்ற செம்மை திருநாவுக்கரசர் திருமேனியை நாளெல்லாம் பார்த்து நாவினிக்கப் பாடலாம், நம்மை மறந்து ஆடலாம். ஆடி அமாவாசை என்றல்லவா அப்பமூர்த்திகள் கைலை காட்சி கண்டார். அந்நாள் விழா அடியார்கட்கு அற்புதத் திருநாள். அடுத்து வடகையிலாயம் வலம் வந்து நுழைந்தால் ஐயாற்றி எம்பெருமானார் அற்புதப் பேராலயம். திருவையாறு அமர்ந்ததேனை கண்ணினார் காணப்பெற்று கருதிற்றே முடிந்தவாறே என்பார் உடைய அரசு. தீண்டா திருமேனியாக ஐயாற்றி எம்பெருமான் விளங்குகிறார். கைலை மட்டுமல்ல, காசிக்கு நிகரான தலமும் கூட. அம்பொற் கைலைக்கு அதி விரைவில் எழுந்தருள அகத்தியர்க்கு வழிகாட்டியவர் ஐயாற்றுப் பெருமான் என்பது புராணம். காண்டற்கு அரிய கைலையாளியை காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று பாடி கசிவினார் தொழுது இருந்த கலைவாய்மைக் காவலராம் திருநாவுக்கரசு சுவாமிகள் ஐயாற்றில் எழுந்தருளியிருந்த காலத்து அருளிய பதிகங்கள் பல. அவற்றுள் ஆறார் திரிபுரங்கள் எனத் தொடங்கும் திருத்தாண்டகத் திருப்பதிகத்தில் ஆராவமுதே ஐயாரன்னே என்றென்றே நான் அரற்றி நைகின்றேனே என்று உருகும் திறம் நம் நெஞ்சை நெகிழ்விக்கும், விழிமலர்கள் நீர் உகுக்கும். இறைவனது அருட்குணம் அருட்செயல் என்பவற்றை வகுத்து எடுத்து பல தொடர்கோவையாக முன்னிலை வகையில் அமைத்து ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே என்ற திருத்தாண்டகத் திருப்பதிகத்தை பாடியருளினார் அப்பர் தம்பிரானார். ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே என்ற தொடரில் ஓசை எனப்பட்டதும் ஒலி எனப்பட்டதும் வேறு வேறு என்பர் சான்றோர். ஓசை ஒலி என்பன சத்தம் நாதம் என்னும் பொருளுடையன. வெற்றோசையை ஓசை என்றும் பொருள் ஓசையை ஒலி என்றும் வழங்குவதாக அறிஞர்கள் கருதுவர். பதினோரு பாடல்களிலும் தமக்கு திருவடி சூட்டிய திறத்தை